சார் சொல்லுங்கள் சார்.
ராமங்க.
ராம் நான் அவரை காலைலேருந்து பார்க்கல சார்.
ஸ்டேஷன் வந்து வர பாரு.
வந்தால் வர சொல்கிறேங்க சார்.
டேய் கொடுக்காப்புளி, எங்கடா உன் கூட்டாளி?
நீங்கள் தான் நீ போலீஸு, கண்டுபிடிங்க. அதுக்கு தான் நீ வாங்குறீங்க துட்டு.
உங்க நக்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சுடி.
யோ சித்தப்பு, எங்கள் அண்ணனை பற்றி தெரியும்ல? எத்தனை போலீஸை கதற விட்டுருக்காரு, எத்தனை பேரை கதற விட்டுருக்காரு. நாங்களாம் ஆர்மியே அசால்ட்டாக டீல் பண்ணுறவங்க. ஏட்டு நீலாம் எங்களுக்கு ஏமாத்திரம்.
நீங்க கதற விடுங்க இல்லை செதற விடுங்க, எங்க பாப்பா வந்துருச்சு. சிங்கம் சிங்கப்பெண்டா.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
பாப்பா, ராம யாரும் காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான் பாப்பா. நீ வந்தாதான் பிடிக்க முடியும்.
நன்றி கடல்.
மாமா, நான் போலீஸ் ஆனதே அவனை பிடிக்க தான். வண்டி எடுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, ஏந்திருண்ணே. அண்ணே, உங்கள் மாமன் பொண்ணு எஸ்ஐ ஒத்தக்கடை ஸ்டேஷனுக்கு வந்திருக்குண்ணே. உன்னை தூக்காம விட மாட்டேன்னு ஒத்த காலில் நின்றுட்டுங்கண்ணே.
அவள் என்ன தூக்குறது கேட்டான். சின்ன பிள்ளையிலேருந்து அவளை நான் தாண்டா தூக்கி வளர்த்தேன்.
உங்களுக்கு அவங்களுக்கு என்னதானே பிரச்சனை?
நீ சின்ன பையன், உனக்கு சொன்னால் புரியாது.
என்ன என் அத்தை மயனே, உன் திமிரு அடக்க தாண்டா நான் போலீஸ் ஆயிருக்கேன்.
ஹம்.
என்ன ஸ்டேஷன் போலாமா?
ஆ, என் மாமி மகளே, நீ போலீஸாகு இல்லை கலெக்டராகு, அதுக்கெல்லாம் பயந்தவன் நான் இல்லை. அந்த அன்னைக்கிறான் பாரு என் சித்தாப்பேன், அவன் வேணா பயப்படுவான். சரியா? வாரண்ட் இருக்கா? ஆ சித்தாப்பா, படித்து வாங்கினாளா இல்லை காசு கொடுத்து வாங்கினாளா?
ரொம்ப பேசாதடா கண்டிப்பா ஒரு நாள் உன்னை வந்து பிடிப்பேன்.
ம் நான் இங்கேயே தாண்டி இருப்பேன். என்ன கொடுக்காப்புலையே, நம்ம தான் எல்லா வேலையும் நிப்பாட்டோமே, இந்த கோஷ்டி எதுக்கு நம்மளை தேடி வருது?
அவங்களுக்கே வேலை இல்லாமல் போர் அடிக்கும் போல, அதான் நம்மக்கிட்ட வேலையை ஸ்டார்ட் பண்ண சொல்லி கேட்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அம்மா, போய் கூப்பிடுங்க.
டேய் மகனே, இங்க வாடா.
சித்தப்பன் நம்மளை எதுக்கு கூப்பிட்றேன்?
அண்ணே போவாதானே, வேணும் அவர் வரட்டும்ண்ணே.
ஆத்தா.
டேய் கொடுக்காப்புளி, அவனை கெடுக்கிறதே நீதான்டா.
என்ன சித்தப்பா, எனக்கு திருட கற்றுக் கொடுத்த குருவே நீ தான். இங்கே நிற்க வேண்டிய ஆள் அங்கே நிற்கிற. அது இல்லாமல் என் மேனேஜரே திட்டுற. எனக்கு எல்லாமே என் மேனேஜர் தான். நீ எதுவாக இருந்தாலும் அவன்கிட்ட பேசிக்க, சரியா?
சார் கொடுக்காப்புளி சார், ராம் சாரை கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. மேடம் கொஞ்சம் தனியாக பேசணுமா? ப்ளீஸ் சார், கொஞ்சம் அனுப்புங்க சார்.
வயசு பையனை கூப்பிட்டு போறீங்க, எப்படி கூப்பிட்டு போறீங்களோ அப்படியே கூப்பிட்டு வரணும், சரியா?
சரிங்க சார். வாப்பா.
யோ, எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்னடா இது, உதவி ஆய்வாளருக்கே உதவி தேவைப்படுதா? யாருக்கு வேணா பண்ணுவேன், உனக்கு பண்ணவே மாட்டேன்.
யோ, சொன்னா புரிஞ்சுக்கோயா. நான் ஏற்கனவே பெரிய பிரச்சனையில இருக்கேன். இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணு, வாழ்க்கை பூரா உனக்கு கடமைப்பட்டிருப்பேன்.
ஹாஹா, இதுதான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடா? ம்.
டேய் மகனே, உன் உதவியால் தான்டா எங்கள் வேலையே இருக்குது. ப்ளீஸ்டா.
இப்போதான் என் மனசு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு.
மாமா வாங்க கிளம்புவோம், நம்ம வேற இடம் பார்த்துக்கிருவோம். இவன் ரொம்ப தான் கெராக்கி பண்ணிக்கிறான். இவனை பார்க்க வேண்டிய இடத்துல நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் நில்லுமா, ரொம்ப தான் கெஞ்சுற. மேட்ரு என்ன சித்தப்பு?
ஒரு அக்யூஸ்ட்டு தப்பிச்சு போயிட்டான்ப்பா.
ம்.
அதுக்கு பதிலாக ஆஜராகு. பாப்பா ரெண்டு மாதத்தில் உன்னை வெளியில் எடுத்துரும்ப்பா.
ஹா, என்ன கேஸு?
சொல்லுமா, நீ சொல்லுமா.
ஏய் என்ன, யாராவது ஒரு ஆள் சொல்லித்தொலை.
சாமி சார், அது ஒன்றும் இல்லை, பையன் என்ன மூணில் இருந்தான்னு தெரியல, எழுபது வயசு கிளவியை கையை பிடிச்சி விட்டான்ப்பா. அதுக்கு பதிலாக
ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் முடியாது, போ.
ஐயோ ப்ளீஸ்யா ப்ளீஸ்யா, ஒரு தடவை மட்டும் ஹெல்ப் பண்ணியா ப்ளீஸ்யா ப்ளீஸ்யா ப்ளீஸ்.
அப்ப கட்டிக்கிறேன்னு சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்ன சித்தாப்பு?
ஒரு தடவை சொல்லுமா, நமக்கு வேலை போயிருமா.
கட்டிக்கிறேன்.
கேட்கல.
கட்டிக்கிறேன்.
இவ எனக்கு பிடிக்கல பா.
திமிரா, திமிரா.